திருசூரில் உள்ள பெருவனம் மகாதேவ கோயிலின் மண்ணில் காலம் செதுக்கிய நினைவுகளுடன் ஒரு கம்பீரமான யானை ராமன் தலை நிமிர்ந்து நின்றது. அவனது தந்தங்களில் பொன்னிற நெற்றிப்பட்டம் மின்னும்போது அவனது கண்களில் ஒருவித அமைதியும் ஆனால் ஆழத்தில் மறைந்திருக்கும் ஒரு வலியும் இருந்தது. கோயில் உற்சவ மைதானத்தில் செண்டை மேளத்தின் தாளம் உயர்ந்தபோது ராமன் தனது புதிய பாகனான கண்ணனின் தொடுதலில் மனம் மறந்து நின்றான். கண்ணன் ராமனுக்கு வெறும் பாகனாக மட்டுமல்ல, ஒரு மீட்பராகவும் ஆத்ம நண்பராகவும் இருந்தான். பல ஆண்டுகளுக்குப் பிறகும் ராமனின் மனதில் மறையாத சில கருத்த புராணங்கள் இருந்தன. அவனது குழந்தைப் பருவம் கொடூரமான பழைய பாகனான ராகவனின் கசையடிகளில் வெந்து துடித்த நினைவுகள். ராகவன் ராமனை பசியோடு வைத்து சங்கிலியால் கட்டியடித்து பயமுறுத்திய காலம். அந்த காயங்கள் அவனது உடலில் மட்டுமல்ல, ஆன்மாவிலும் ஆழமாக பதிந்திருந்தன. ராகவனின் உதவியாளராக இருந்த வேலாயுதனும் அந்த கொடுமைகளுக்கு துணை நின்றிருந்தான். ராமனின் ஒவ்வொரு அலறலிலும் ஒவ்வொரு பின்வாங்குதலிலும் அந்த பழைய பயம் ஒரு நிழல் போல அவனை பின்தொடர்ந்தது. அதே நேரத்தில் கண்ணனின் வருகை ராமனின் வாழ்க்கையில் ஒரு புலரியாக இருந்தது. ராகவனின் கொடுமைகளில் இருந்து ராமனை மீட்டவன் கண்ணன். பொறுமையுடனும் அன்புடனும் ராமனின் ஒவ்வொரு அசைவையும் புரிந்து கண்ணன் அவனை பராமரித்தான். ராமன் முழுமையாக அடங்காத யானை என்று பலர் கூறியிருந்தனர். ஆனால் கண்ணனின் நிஸ்வார்த்த அன்பில் ராமன் படிப்படியாக அமைதியடைந்தான். பயத்தை விடுத்து நம்பிக்கையின் புதிய உலகை கண்டான். அவர்களது பந்தம் வெறும் பாகன் யானை உறவாக இல்லை, அது இதயங்களுக்கு இடையேயான ஆழமான நெருக்கமாக இருந்தது. கண்ணன் ராமனின் கண்களில் உள்ள வலியைக் கண்டான். அவனது மௌனமான வேதனைகளை கேட்டான். பெருவனம் கோயிலின் உற்சவம் அதன் முழு பிரம்மாண்டத்துடன் உச்சத்தை எட்டியிருந்தது. நாடும் நகரமும் உற்சவத்தின் மயக்கத்தில் ஆடின. வண்ணமயமான பந்தல்கள், பல வகையான கடைகள், செண்டை மேளத்தின் அலை ஒலிகள், வெடிக்கெட்டின் கனத்த சத்தங்கள் மைனஸ் எல்லாம் உற்சவத்தின் மகிமையை மேலும் உயர்த்தின. கோயிலின் திருவாபரணங்களை ஏந்திச் செல்லும் வைபவமே உற்சவத்தின் முக்கிய ஈர்ப்பாக இருந்தது. இந்த ஆண்டு திருவாபரணங்களை ஏந்திச் செல்லும் பாக்கியம் ராமனுக்கு கிடைத்தது. கண்ணன் ராமனை அழகாக அலங்கரித்தான். அவனது தந்தங்களில் பொன்னிற நெற்றிப்பட்டமும் உடலில் வண்ணமயமான ஆபரணங்களும் மனோகரமான சமயங்களும். ராமன் கம்பீரத்துடன் ஆனால் அமைதியாக நின்றான். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ராமனை ஒரு பார்வை பார்க்கவும் அவனது ஆசீர்வாதம் பெறவும் கூடியிருந்தனர். திருவாபரணங்களை ஏந்திய ராமனின் ஊர்வலம் தொடங்கியது. செண்டை மேளக்காரர்கள் தாளத்தில் இசைத்தனர். பஞ்சவாத்தியத்தின் மயக்கத்தில் பக்தர்கள் லயித்தனர். ராமன் மெதுவாக கம்பீரத்துடன் முன்னேறினான். அவனது ஒவ்வொரு அடியிலும் ஆத்ம விசுவாசம் நிறைந்திருந்தது. திடீரென கூட்டத்தின் மத்தியில் ஒரு நிழல் ராமனின் கண்களில் பட்டது. அவனது உடல் ஒரு நொடி நடுங்கியது. கண்களுக்கு இருள் கவியும் போல இருந்தது. செண்டை மேளத்தின் தாளம் அவனது காதுகளில் ஒரு பயங்கர சத்தமாக மாறியது. அது வேலாயுதன், ராகவனுடன் சேர்ந்து தன்னை பீடித்தவன். ஆண்டுகளுக்குப் பிறகு அவனது முகம் ராமனின் மனதில் ஒரு மின்னல் போல தோன்றியது.
ராமனின் மனதில் பழைய கொடுமைகளின் படங்கள் மின்னி மறைந்தன. கசையடிகளின் வலி, பசியின் கடுமை, ராகவனின் மற்றும் வேலாயுதனின் கொடூரமான பார்வைகள், அவை அனைத்தும் ராமனை வேட்டையாடத் தொடங்கின. அவனது கம்பீரம் மறைந்து ஒருவித பதற்றம் அவனது கண்களில் நிறைந்தது. அவன் அமைதியற்று தலையாட்டவும் அலறவும் தொடங்கினான். பொதுவாக அமைதியான ராமனின் இந்த நடவடிக்கை கண்ணனை திகைப்பில் ஆழ்த்தியது. உற்சவ கூட்டத்தில் முதலில் கண்ணன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒருவேளை வெடிக்கெட்டின் சத்தம் ராமனை அமைதியற்றவனாக்கியிருக்கலாம் என்று அவன் நினைத்தான். ஆனால் ராமனின் அமைதியின்மை அதிகரித்து வந்தது. அவன் தொடர்ந்து அலறியதோடு தனது தும்பிக்கையை ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி காட்டினான். அவனது கண்கள் பயத்துடன் அந்த பகுதியை உற்று நோக்கின. கண்ணனுக்கு ஏதோ ஆபத்து உணரப்பட்டது. ராமன் வழக்கமாக இப்படி நடந்து கொள்பவன் இல்லை. கண்ணன் ராமனின் சைகைகளை பின்தொடர்ந்து பார்த்தான். கூட்டத்தில் வேலாயுதன் மற்றவர்களுடன் ஒளிந்து நின்று கொண்டிருப்பதை கண்ணன் கண்டான். அவர்களின் முகபாவனைகளில் ஏதோ மர்மம் இருந்தது. அவர்கள் ரகசியமாக பேசிக் கொண்டிருந்தனர், சுற்றி கவனித்தனர். வேலாயுதன் ஒரு காலத்தில் வறுமையால் ராகவனின் உதவியாளராக மாறியவன் இப்போது ஒரு புதிய திருட்டுக் கும்பலின் உறுப்பினராக இருந்தான். கோயிலின் திருவாபரணங்களை திருடுவதற்காகவே அவர்கள் அங்கு வந்திருந்தனர். ராமனின் அமைதியின்மையை பார்த்தபோது வேலாயுதனின் முகத்தில் பயம் தோன்றியது. ராமன் தன்னை அடையாளம் கண்டு கொண்டான் என்பது அவனுக்கு புரிந்தது. அவனது கண்களில் உள்ள பயம் ராமனின் நினைவுகளை மேலும் தீவிரமாக்கியது. ராமன் உரத்து அலறினான். அவனது குரல் உற்சவ மைதானத்தில் ஒரு எச்சரிக்கையாக ஒலித்தது. திருவாபரணங்களை கோபுரத்திற்கு மாற்றும் நேரமாக இருந்தது. திருடர்கள் தங்களது திட்டத்தை செயல்படுத்த தயாராகிக் கொண்டிருந்தனர். ராமனின் அமைதியின்மை உச்சத்தை எட்டியது. அவன் ஆக்ரோஷமாக மாறாமல், ஆனால் தனது பயத்தின் மூலமும் சைகைகளின் மூலமும் கண்ணனுக்கு விஷயங்களை புரிய வைக்க முயன்றான். ராமன் தனது பெரிய உடலை வைத்து திருடர்களின் பாதையை தடுத்தான். அவனது பிரம்மாண்ட உடல் ஒரு சுவராக மாறியபோது திருடர்களால் தப்ப முடியவில்லை. அவர்கள் பதறினர். கண்ணன் ராமனின் சைகைகளை முழுமையாக புரிந்து கொண்டான். அவன் உரத்து கத்தினான், திருடர்கள்! திருவாபரணங்களை திருட வந்தவர்கள்! அவனது குரல் கேட்டு மக்கள் திகைத்தனர். கண்ணன் உடனே காவல்துறையையும் கோயில் அதிகாரிகளையும் தகவல் அறிவித்தான். ராமன் தனது தும்பிக்கையால் திருடர்களை தடுக்க முயன்றான். அவனது பயம் அவனை ஒரு மீட்பராக மாற்றியது. மக்கள் திருடர்களைச் சுற்றி வளைத்தனர். வேலாயுதனும் அவனது கூட்டாளிகளும் பிடிபட்டனர். ராமனின் புத்திசாலித்தனமும் கண்ணனுடனான ஆத்மபந்தமும் ஒரு பெரிய திருட்டை தடுத்தது. மக்கள் ராமனை புகழ்ந்தனர். அவனது நினைவுகள் அவனை ஒரு மீட்பராக மாற்றின. கண்ணனின் அன்பு ஒரு யானைக்கு எவ்வளவு வலிமை தருகிறது என்பதற்கு அந்த நிகழ்வு ஒரு சான்றாக இருந்தது. ராமன் அமைதியடைந்து கண்ணனின் தோளில் தும்பிக்கையை வைத்து நின்றான். அவனது கண்களில் இப்போது பயமில்லை, மாறாக ஒரு திருப்தியும் அன்பும் நிறைந்திருந்தன. ராமனின் நினைவுகள் அவனை வேட்டையாடினாலும் இறுதியில் அந்த நினைவுகளே அவனை ஒரு வீரநாயகனாக மாற்றின.